tubetamil வணக்கம். israel ஹமாஸ் இரு பிரிவினருக்கும் இடையே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கவுன்சில் யுத்தத்தை தொடரக்கூடாது என்று அறிவித்தும் கூட இருதரப்பும் கேட்காமல் யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் ரபா நகரத்திற்குள் தாக்குதல் நடத்த சென்ற வேளை அவர்களுக்கு தெரியாமல் பின்புறமாக வந்த ஹமாஸ் அமைப்பினுடைய அல் குவாசிம் படை பிரிவினர் சரமாரியான தாக்குதலை நடத்தியதில் எட்டு இஸ்ரேலிய படையினர் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் ஒரே நாளில் அதிகமான இஸ்ரேலிய படைகள் இறந்தது இந்த இடத்தில் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இப்பொழுது யுத்த நிறுத்தம் ஒன்று குறுங்காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. காலை எட்டு மணியில் இருந்து இரவு ஏழு மணி வரை பெருந்தொகையான உணவு வண்டிகள் உள்ளே வர முடியாமல் நிற்கின்றன. எனவே யுத்த நிறுத்தம் ஒன்று அவசியம் என்று இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டு அதிலிருந்து பார வண்டிகள் பெருந்தொகையாக உள்ளே நுழைவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த யுத்த நிறுத்தம் என்பது மிகப்பெரிய முட்டாள்தனமான செயல் என்று இஸ்ரேலினுடைய போர்க்கால மந்திரி சபையில் அங்கம் வகிக்கின்ற டமர் பென் கிவின் என்கின்ற கடும்போக்கு அரசியல்வாதி பெரும் கோபம் அடைந்திருக்கின்றார். தமது படைகளினுடைய தியாகத்தை மதிக்காத செயல் இது என்றும் அவர்கள் மரணமடைந்து களத்தில் விழுகின்றார்கள், காயமடைகின்றார்கள், வலி சுமந்து நிற்கின்றார்கள், படையிலிருந்து விலக வேண்டிய நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்துகின்றீர்கள் என்றும் கடுமையாக சாடியிருக்கின்றார். இதற்கு முன்னதாக காசா பகுதியில் அகதிகளுக்கு israel உணவு கொடுத்த பொழுதும் அதை வழங்கக்கூடாது என்று பெரும் எதிர்ப்புகளை வெளியிட்டவர்தான் டமர் பென் கிவிர் ஆகும். ஈரான் சுவீடன் நாடுகளுக்கு இடையே கடுமையான முரண்பாடு இருப்பது குறிப்பிடத்தக்கது. சுவீடன் நாட்டிற்கும் ஈரானுக்கும் இடையே இப்பொழுது போர் நடைபெறவில்லை. ஆனால் போர்க்கால கைதிகள் பரிமாற்றம் போல கைதிகள் பரிமாற்றம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதில் ஒருவர் ஈரானை சேர்ந்தவர். அவர் சுவீடனுடைய சிறை கொட்டடியில் ஆயுட்கால சிறை தண்டனை பெற்று இருக்கின்றார். இவர் இழைத்திருக்கின்ற குற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுகளில் இருந்து ஈரானில் நயவஞ்சகமான முறையில் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான அரசியல் கைதிகளினுடைய படுகொலைக்கு பின்னால் இவர் இருந்திருக்கின்றார் என்பதனால் இந்த சிறை தண்டனை இவருக்கு விதிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது ஈரானில் உளவறிய வந்ததாக சுவீடன் நாட்டை சேர்ந்த பிரஜை ஒருவரும் இன்னொருவரும் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். சுவீடனை சேர்ந்த ஜொஹான் புலோடிரஸ், இவர் ஊடகவியலாளர், இவர் உளவறிய முயற்சி எடுத்தார் என்றும் இன்னொருவர் சயீத் அசீசி என்றும் கூறப்படுகின்றது. ஜொஹான் புலோடிரஸ் இரண்டு ஆண்டுகளாகவும் சயீத் அசீசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் இருந்தும் உள்ளே இருக்கின்றார். இதேவேளை சுவீடனில் இருந்தவர் ஹமீத் நோவ்ரி, இவர் ஈரானுக்கு அனுப்பப்படுகின்றார். இதன் மூலம் கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றிருக்கின்றது. பெருந்தொகையான படுகொலைகளுக்கு பொறுப்பாக இருந்த ஈரானியரை அனுப்புகின்றீர்களே, இவர் சிறிய மீன் அல்ல பெரிய திமிங்கிலம் என்று கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் ஜொஹான் புலோடிரஸுக்கு தூக்கு தண்டனை விதிப்பதற்கு ஈரான் திட்டமிட்டு வருகின்ற நிலையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. வேறு வழியற்ற நிலை காரணமாக ஹவுதி ஆயுததாரிகள் தாக்கியதில் இரண்டு கப்பல்கள், ஒன்று டூரோர் இன்னொன்று வார்பனா சேதமடைந்து எரிந்திருக்கின்றன. இதில் ஒருவரை காணவில்லை என்றும் கூறப்படுகின்றது. ஏடன் குடா பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. இருபத்தி ரெண்டு மாலுமிகள் இருந்திருக்கின்றார்கள். இதில் ஒருவரை காணவில்லை. அதிகமானவர்கள் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. ஒருவர் கப்பலினுடைய பாரிய இயந்திர அறைக்குள் ஒளிந்து மாட்டியிருப்பார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவும் ஹவுதி ஆயுததாரிகள் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய அதிபர் இஸ்ரேலை சேர்ந்த ஜவ் ஒன்பது என்கின்ற குழுவினருக்கு வன்முறையாளர்கள் என்று அவர்களை கருப்பு பட்டியலிட்டு தடை செய்திருக்கின்றார். இவர்கள் காசாவிற்குள் வருகின்ற உணவுப் பொருட்களை வீதிகளை மறைத்து தடை செய்கின்றார்கள். இதன் காரணத்தினால் இந்த வன்முறை குழு மீது கருப்பு பட்டியலிடப்பட்டிருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. மறுபுறம் காசாவை போலவே பாலஸ்தீன மேற்கு கரை பகுதியிலும் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக இருப்பதாகவும் மக்கள் வைத்திய வசதிகளை கூட பெற முடியாத சூழ்நிலை இருப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனம் கவலை வெளியிட்டிருக்கின்றது. இதுவரை பிரச்சனை இல்லாத மேற்கு கரை பகுதியிலேயே ஐநூற்றி இருபத்தி ஒரு பேரை இஸ்ரேலிய படைகள் கொலை செய்திருக்கின்றன. இதில் நூற்றி இருபத்தி ஆறு பேர் சிறு பிள்ளைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.